ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எங்கள் குட்டி பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரவா கேக்கு தாங்க நான் செய்ய போகிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் யூடியூப் பார்த்து தான் இதை ட்ரை பண்ண போகிறேன். இது எப்படி வரும் என்னன்னு தெரியல. அதனால ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸை வச்சு செஞ்சு பார்க்கலாம். ஒரு வேளை சொதப்பல் ஆயிடுச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும் இல்லைங்களா? அதனால தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் எங்கள் தருணும் மகிழினும் கூட ஓடி வந்து உட்காந்துப்பாங்க. எங்கள் மகிழினி குட்டிக்கு வீடியோவில் வர்றதுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படி உட்காந்துருக்கிற பாருங்க தங்கம். இப்போ மகிழினி வந்து ஒரு ஹாய் சொல்ல வைக்கலாம். மகிழினி ஹாய் சொல்லு எல்லாருக்கும். நல்லா இருக்குமா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும்ல. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு. பாருங்க, எல்லாரும் நல்லா இருங்க அவ அப்படி சொல்றா அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு ரவா கேக் தாங்க நாங்க செய்ய போறோம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னென்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரவை ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறோம். எந்த டம்ளர்ல நம்ம ரவை எடுக்கிறோமோ அதே டம்ளர்ல ரெண்டு டம்ளர் நம்ம சர்க்கரை சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டு முட்டையும் ஆட் பண்ணிட்டு, எங்கள் வீட்டில் சின்ன கரண்டி இப்போதைக்கு இல்லை, கழுவுல பெரிய கரண்டி எடுத்து நான் நல்லா இதை கலக்கோ கலக்கோன்னு கலக்க போகிறேன். இப்போ நம்ம நல்லா முட்டையை வந்து நல்லா கலக்கி எடுத்துக்கிட்டோம். அதனுடைய வெள்ளைக்கரு மஞ்சக்கரு எல்லாம் கலந்துச்சு. இப்போ ஒரு டம்ளர் ரவையை வந்து இதில் நம்ம கொட்டிக்கலாம். இதையும் கொட்டி கலக்கோ கலக்குன்னு கலந்துக்கலாம்.
இப்போ இதையும் கலக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம எப்படி ஆயிப்போச்சு?
இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ என்ன பண்ண, தேவையான அளவு நல்லா பால் வந்து நம்ம சூடாக காய்ச்சி வச்சிருக்கோம்ல, நல்லா பால் வந்து சூடாக இருக்கணும். பாலை வந்து நம்ம இதில் நல்லா ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். ரொம்ப
இவ்வளோ தேவை, இவ்வளோ தேவை.
நம்ம வந்து பால் வந்து அதிகமாக ஊற்றிட்டோம்னா கேக் வந்து வராது, தண்ணி மாதிரி வந்துடும். அதனால ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு பால் வந்து எடுத்துக்கலாம். அதுதான் மெஷர்மெண்ட். ஒரு சு சிட்டிகை கொஞ்சோண்டு நம்ம வந்து என்னென்னா பேக்கிங் சோடா இதில் வந்து சேர்த்திக்க போகிறோம்.
இதுவும் கலக்கா கலக்கா கலக்கா
அது வந்து நெய் தேவையானது ஊற்றிக்கலாம்ப்பா. கொஞ்சம் அந்த க பாத்திரத்தில் நம்ம ஊற்றி வைக்க போகிறோம் இல்லைங்களா, அதில் தடவுறதுக்கு கொஞ்சம் நெய் வேணும். அதனால் கொஞ்சம் ஊற்றிட்டு மீதி பண்ணி வச்சுக்கலாம்.
கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க.
தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டு கலக்கிட்டோம். இதில் என்ன ஃப்ரூட்ஸ் ஏதாவது இருந்தால் கூட நம்ம கட் பண்ணி போட்டுட்டோங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை. அப்படி இல்லை முந்திரி திராட்சை கூட போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை இல்லை. இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சதும் இதை நம்ம உள்ளார வச்சிடலாம்.
என்ன
சுடு தண்ணியில் வச்சிட்டதுக்கு அப்புறம் ஒரு டைம் நல்லா கலக்கி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்க்கலாம், கேக் வந்திருக்குதா இல்லை வேற ஏதாவது வந்திருக்குதா அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம், கேக் வந்திருக்கா, எப்படி எப்படி வந்திருக்கு என்னன்னு பார்க்கலாம். சூடு திறக்கவே முடியலையே.
வா.
என்னடா இது? வந்து இந்த கேக்கை செய்யறது செஞ்சு அந்த செய்யறது கூட ரொம்ப கஷ்டம் இல்லை. அந்த இட்லி பா பாத்திரத்தை ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம இந்த கத்தி வந்து இது உள்ளார விட்டு பார்த்தோங்கன்னா இது வந்து ஒட்டக்கூடாதான். ஆ ஒட்டவே இல்லை. அடுத்து என்ன பண்ணிக்கிறோம்னா சைட்ல எல்லாம் லூஸ் பண்ணிட்டு இதை தட்டில் அப்படியே கொட்ட போகிறோம். கொட்டினா கேக் வருதா என்னன்னு பார்க்கலாம். சூடு, இது நான் கொட்டுறேன்.
சூடு சூடு இல்லை. ஐயோ,
எம்மி எம்மியா இருக்கு. வந்துருச்சு. இரு கட் பண்ணல.
குடுமா குடுமா பாப்பா.
ஹாப்பி பர்த்டே கேக் கட் பண்ணு. Happy birthday to you.
Birthday to you.
மெதுவா கொஞ்சமா கட் பண்ணு.
May God bless to you.
இருடே எங்கடா இரு, அது அழகா கட்.
மகிழ்ச்சிக்கு happy.
சரி இருங்க கொஞ்சோண்டு. வா, ரொம்ப ரொம்ப சூப்பரா வந்திருக்குதுங்க. என்னால நம்பவே முடியலை. இங்க பாருங்க எப்படி வந்திருக்கு. அப்படியே உடையுது நடுவுல. மேலே வந்து ரொம்ப ஜூஸியா இருக்கு. அடியில் வந்து அந்த பேன் கேக் மாதிரி இருக்கு. நார்மல் அணி கேக் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கு. இந்த சாப்பிட்டு தரும். ஆ சூடு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு கேக் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பட் நல்லா வரலன்னா என்ன திட்டாதீங்க. ஓகே, எல்லாம் பாய் சொல்லுங்கப்பா.
Bye bye.
பாய்.
Bye.